வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது நாட்டம். நாட்டம் என்றாலே விருப்பம் என்று பொருள். நமது நாட்டமெல்லாம் எங்கே நிற்கிறது என்று பாருங்கள். பொருட்கள் மீதோ அல்லது குழந்தைகள், சில நபர்கள், பதவி. சுருக்கமா சொல்லணும்னா இந்த பொருள், புகழ், செல்வாக்கு, புலனின்பம் என்ற நான்கில்தான் நம் நாட்டம் நிற்கிறது. ஆனால் அருட்தந்தை அவர்களது நாட்டம் பாருங்க, அது ஒரு 7 திட்டமாக வெளிப்படுத்துகிறார் தன்னுடைய நாட்டத்தை. முதல் திட்டம் நாம் பார்த்தோம், ஓருலக ஆட்சி. இரண்டாவது, உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம். தான் பிறந்த தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்திய தேசத்தில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் உள்ள குழந்தைகள் உயர்ந்த ஒழுக்கமான முறையில் வளர்க்கப்பட வேண்டும். மூன்றாவது திட்டம் நேற்று சிந்தித்தோம், பார் முழுதும் பொருள் துறையில் சமநேர் நீதி. அவருடைய விருப்பம் எல்லாமே பாருங்க உலக அளவு விரிந்து நிற்கிறது. இந்த உலகம் முழுவதும் மக்கள் பொருள் துறையில் சமமானவர்களாக வாழ வேண்டும். ஏனெனில் இந்த பொருள் துறை ஏற்றத்தாழ்வுகள் தான் பல பிரச்சனைகளுக்கு ஆணிவேராக இருப்பது. எனவே இந்த சீர்கேட்டை நாம் முதலில் களைய வேண்டும். எப்பொழுது உலகம் முழுவதும் உள்ள மக்கள் பொருள் துறையில் ஏற்றத்தாழ்வின்றி வாழ முடிகிறதோ அப்பொழுது ஒவ்வொரு நாட்டிற்கும் எதற்காக தனித்தனி கரன்சி, பல நாடுகளும் ஒன்றிணைந்த ஒரு பொருளாதாரம் காண வேண்டும். அதுதான் நாம் இன்று சிந்திக்கவிருப்பது. அருட்தந்தைக்கு ஒரு உலகளாவிய கண்ணோட்டம் மிக இயல்பான முறையில் மலர்ச்சி பெற்று இயங்குகிறது. எந்த இடத்திலுமே அவர் தன்னை சுருக்கிக் கொள்ளவில்லை. உதாரணமாக இந்த பொருளாதாரம் என்பதை நாம் ஆங்கிலத்தில் எக்கனாமிக்ஸ் என்று சொல்லுகிறோம். திருப்பதியிலிருந்து ஒரு முறை ஒரு அறிஞர், அவர் ஒரு எக்கனாமிக்கல் எக்ஸ்பர்ட், ஒரு பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரத்துறையினுடைய தலைவராக பணியாற்றுகின்ற அந்த பேரறிஞர் அருட்தந்தையை சந்திக்க வந்த பொழுது அருட்தந்தை அவர்கிட்ட கேட்கிறார், நீங்கள் பொருளாதாரத்தில் மிக உயர்ந்த படிப்பெல்லாம் படித்திருக்கிறீர்கள், you tell me what is money? பொருளாதாரம் என்பது இன்று பணத்தை அடிப்படையாக கொண்டுதானே நாம் அமைத்திருக்கிறோம். அருட்தந்தை சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க, அது கூட மேற்பார்வைக்குத்தான், உண்மையில் இன்றிருக்கும் பொருளாதாரம் போர் பொருளாதாரம் என்று சொல்வார்கள். ஏன் அப்படி சொல்கிறார்கள் என்றால், நீங்கள் பாருங்கள், ஒவ்வொரு நாடும் பட்ஜெட்டில் அதிக பணத்தை எங்கே ஒதுக்குகிறார்கள்? டிஃபென்ஸ் என்று சொல்லப்படுகிற நாட்டினுடைய பாதுகாப்பிற்காக இராணுவத்திற்குத்தான் அதிக பணம் ஒதுக்கப்படுகிறது. அப்பொழுது இதனை நாம் போர் பொருளாதாரம் என்று சொல்லாமல் வேறு என்னவென்று சொல்வது? இந்த அறிஞரிடம் இப்ப அருட்தந்தை சொன்னார், நீங்கள் பணம் என்றால் என்ன என்று எனக்கு சொல்லுங்கள். அவர் சிந்திக்கிறார், பணம் என்ன சொல்வது சுவாமிஜி, ஒரு காலத்தில் நாம் பண்டமாற்று செய்து கொண்டிருந்தோம். நெல் உற்பத்தி செய்தவனுக்கு உப்பு வேண்டும், மிளகாய் வேண்டும், பருப்பு வேண்டும், எண்ணெய் வேண்டும். அதே போல பருப்பை உற்பத்தி செய்தவனுக்கு அரிசி வேண்டும், இன்னும் உப்பு புளி மிளகாய் எல்லாம் வேணும். அப்போ ஒரு பொருளை கொடுத்து இன்னொரு பொருளை வாங்கி கொள்ளும் பண்ட மாற்று முறை இருந்தது. அது மிக மிக சிரமமாக இருந்தது. நாம் கடைவீதி கடைவீதி என்று சொல்கிறோமே, இன்றைக்கு கடைவீதிகள் எல்லாம் கூட்டம் நிரம்பி வழிவதோடு இன்றைக்கு கடைவீதி என்று சொல்லப்படுகிற இடம்தான் அந்த நகரத்தின் மையப்பகுதியாக இருக்கிறது. ஆனா வார்த்தையே நம்ம பெரியவங்க எப்படி வச்சாங்க, அது கடை வீதி, கடைசியாக இருக்கிற வீதி. எதற்காக பயன்படுத்தப்பட்டது? பண்டமாற்றிற்காக. அதனால்தான் பிரம்மத்திற்கு கூட கடை நிலை என்றே பெரியவர்கள் சொல்வாங்க. அதுதானே கடைசியா இருக்கு. இந்த பிரபஞ்சத்தை தாண்டி இருக்கிறது சுத்தவெளி ஒன்றுதான். அது எத்தனை அழகா ஒரு உலக வழக்குல சொல்லுவாங்க, நீ எல்லாம் கடை தேறுவியா? கடை தேறுவாயா என்றால் என்ன பொருள்? கடைநிலையாகிய பிரம்மத்தை உணர்ந்து கொள்வாயா என்று பொருள். அப்படி பண்டமாற்று செய்வது ரொம்ப சிரமமாக இருந்த காரணத்தால் இயற்கையே பாருங்க எல்லாவற்றையும் சுலபமாக்கி கொண்டே வரும். ஒரு காலத்தில் குண்டலினி யோகம் பெண்களுக்கு கூடவே கூடாது என்று சொன்னார்கள். ஆனா பாருங்க, இயற்கை அருட்தந்தை மூலமாக அந்த கதவுகளை விசாலமாக திறந்து விட்டது நமக்கு. இன்றைக்கு எங்கும் பெண்கள் தான் அதிகமாக இருக்கிறோம்.
அதுபோல இந்த பண்ட மாற்றை சுலபமாக்க பணம் கண்டுபிடிக்கப்பட்டது. பணத்தின் மூலமாக மிக உயர்வான முறையில் மிக சுலபமாக நாம் இப்போ பண்டங்களை மாற்றிக்கொள்கிறோம். அதுவும் இப்பொழுது மெல்ல மெல்ல பாருங்க, பணமும் இல்லாத ஒரு நிலை, டிஜிட்டல் கரன்சிக்கு வந்து விட்டோம். அப்போ அருட்தந்தை சொன்னாங்க, அங்கதான் எல்லா சிக்கலும் பிறக்கிறது. நீங்கள் இந்த money is token of labour என்று எக்கனாமிக்ஸ்ல ஒரு சிறு திருத்தம் செய்து கொண்டால் உலகம் முழுவதும் மக்கள் மகிழ்ச்சியாக வாழ முடியும். உழைப்பை கொடுக்காமல் ஒரு நபருக்கு பணம் வரவே கூடாது. ஆனால் நாம் இன்று என்ன பார்க்கிறோம்? பணத்தை கொண்டே பணத்தை பெருக்குகிறோம். உழைப்பே அங்க தேவைப்படல. பணம் மட்டும் இருக்குமானால் அந்த பணத்தை கொடுத்து வட்டி வாங்கலாம், அது நேரடியாக. அல்லது அந்த பணத்தை கொண்டு வீடுகள் கட்டி நாம் வாடகை வாங்கலாம். எனவே இந்த நிலை மாற வேண்டுமானால் அருட்தந்தை என்ன சொல்கிறார்கள்? பல நாடுகளும் ஒன்றிணைந்து ஒரே பொருளாதாரம். எதற்கு இத்தனை கரன்சி, டாலர், ரூபாய்? அருட்தந்தையின் இந்த தீர்க்க தரிசனம் பாருங்க. யூரோப்பியன் கண்ட்ரிஸ் ஒரு முறை இணைந்து யூரோ என்று ஒரு கரன்சியை அறிமுகப்படுத்தினார்கள். யூரோப்பியன் கண்ட்ரிஸ்க்கு மட்டும், ஐரோப்பிய நாடுகளுக்கு ஒரே ஒரு கரன்சி தான் என்று. நிச்சயமாக அது விரைவில் உலகம் முழுவதும் விரிந்து நாடுகளை இணைத்து ஒரே பொருளாதாரத்தின் கீழ் கொண்டு வரும் பொழுது ஆசான் அருட்தந்தை அவர்களது நாட்டம் நிறைவேறும். அந்த நாட்டத்தை மிக விரைவாக நிறைவேற்றுவது அவரது குழந்தைகளான நம் பொறுப்பு. முதலில் எண்ணத்தால் நாம் வலு கொடுப்போம். அது தன்னை போல செயலுக்கு வருவதை கண்டு மகிழ்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.